உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு சைனாவுடைய தியான்ஜின் நகரத்துல இந்த SCO அப்படிங்கக்கூடிய இந்த ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்போடைய கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இங்க வந்து அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ஜியோ பாலிடிக்ஸ் லெவல்ல எதிராக இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகளா கருதக்கூடிய இந்தியா ஆகட்டும், சைனா ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும் எல்லாருமே சேர்ந்து ஒத்துழைப்புக்காக பேசியிருக்காங்க அப்படின்றத கடந்த சில நாட்களாவே நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ அந்த மாநாட்டுல நம்ம பிரதமர் மோடி வந்து அமெரிக்காவுக்கு ஒரு நல்ல அலார்மிங்கான ஒரு மெசேஜ் கொடுத்திருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த டாரிஃப்ஸ்னால இந்தியா வந்துட்டு முடங்கி போயிடாது, இந்தியாவுக்கு வேற மார்க்கெட்ஸ் இருக்கு, கண்டிப்பா வேற ஆப்ஷன்ஸ் இருக்கு, சோ நீங்க இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி இல்ல அப்படின்றத ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். மிச்ச நாடுகளுமே சேர்ந்து இந்தியாவை முன்மொழிஞ்சு இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் ஆகட்டும், இல்ல இந்த வரிகளுக்கு எதிரான போராட்டம் ஆகட்டும், எல்லாத்துலயுமே மற்ற நாடுகள் இந்தியா கூட நிக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியுது. சோ இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் சும்மா இருக்க மாட்டாரு இல்லையா, நம்ம தலைவர் ஏதாவது திருப்பி பேசிதான் ஆகணும். சோ இதுக்கு பதிலா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து இந்தியா தான் வந்துட்டு எங்களை இவ்வளவு வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க, அதனாலதான் நாங்க இப்படி பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அவர் டீடைல்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த மாநாட்டுல நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது இந்தியா அமெரிக்காவை மட்டுமே நம்பி இல்ல, அவங்க இந்த பக்கம் அதாவது கிழக்குல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸான ரஷ்யா கூடயும் சைனா கூடயும் இன்னும் கொஞ்சம் க்ளோஸா ஒத்துழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட இப்போ வர்த்தகம் ஆகட்டும் இல்ல மற்ற மற்ற எல்லா டொமைன்களிலுமே இவங்க கூட கோஆபரேஷனை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ இதனால இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளவு வருஷமாவே இந்தியா தான் எங்களை வந்துட்டு அன்ஃபேரா ட்ரீட் பண்ணிருக்காங்க, அதாவது அநியாயமா நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ ட்ரம்ப் அவர்கள் அவருடைய அந்த ட்ரூத் சோசியல் தளத்துல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்துட்டு எங்க கூட ஒரு பெரிய அளவுல வர்த்தகம் பண்றாங்க, நாங்க வந்துட்டு இந்தியா கூட ஒரு சின்ன அளவு தான் பண்றோம். அதாவது அவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸ், அவங்களுடைய ஏற்றுமதிகள் எல்லாம் பார்க்கும்போது இந்தியா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன துரும்பு தானாமா. இந்தியா தான் வந்து அவங்க கிட்ட ஒரு பெரிய அவங்க வந்துட்டு இந்தியாவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் தான், இந்தியாவுடைய ஒரு பெரிய அளவுல ஒரு சரக்குகளாகட்டும் இல்ல சேவைகளாகட்டும் அமெரிக்காவுக்கு வந்துட்டு போகுது. நாங்க வந்து இந்தியா கூட ஒரு பெரிய அளவுக்கு எல்லாம் ட்ரேட் எல்லாம் வச்சில்ல, ஆனா இந்தியா தான் எங்க கூட பெரிய அளவுல ட்ரேட் பண்றாங்க. சோ அதாவது இது பல வருஷமாவே ஒரு ஒன் சைடட் ரிலேஷன்ஷிப்பா தான் இருந்திருக்கு. அதாவது இந்த ஒரு தரப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்திருக்கு, இந்தியாவுக்கு ஏத்த மாதிரி நாங்க வந்துட்டு கம்மியான டாரிஃப்ஸ்ல அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் வந்துட்டு இங்கே அவங்க விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியா எங்களுக்கு உலகத்திலேயே சில ஹையஸ்டான டாரிஃப்ஸ் தான் எங்களுக்கு விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா எங்க மேல இந்த மாதிரி அதிகமான வரிகள் வச்சிருந்ததுனாலதான் எங்களால இந்தியாவுக்கு போயிட்டு நிறைய மார்க்கெட்ஸை பிடிக்க முடியல. அதாவது எங்களுடைய பல விற்பனையாளர்கள் இந்தியாவில போயிட்டு அவங்க பொருட்களை விற்க முடியல, அவ்வளவு டாரிஃப்ஸ் அதிகமா வச்சிருந்தீங்க. அதே மாதிரி இந்தியா எங்க கிட்ட இருந்து எண்ணெய் ஒண்ணும் வாங்கல, ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிக அளவுல வாங்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்தியா இந்த ஆயில், அதாவது இந்த எண்ணெய் ட்ரேட் பத்தி பார்க்கும்போது கூட எங்க கிட்ட இருந்து ரொம்ப கம்மியா தான் வாங்கிட்டு இருந்தாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிக அளவுல இந்த ஆயில் ட்ரேட் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இப்ப வந்து நீங்க எங்க மேல இருக்கிற டாரிஃப்ஸ் எல்லாம் குறைக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வந்துட்டு நீங்க பல வருஷங்களுக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும், இது ஒரு ஒன் சைடாவே இருந்துருச்சு. இப்போ நீங்க இவ்வளவு வருஷமா அதிகமா டாரிஃப்ஸ் வச்சிருந்தீங்க, இப்போ நான் ஏத்துன உடனே நீங்க வந்துட்டு குறைக்கிறீங்க அப்படின்றது வந்து ஒரு ஒன் சைடட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க இதை பல வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும், இப்ப பண்றதெல்லாம் பிரயோஜனமே இல்ல, சோ நீங்க ரொம்ப லேட் பா, சோ மக்கள் வந்துட்டு இதையெல்லாம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவருடைய பதிவுல சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளவு நாளா இந்தியா மேல வரி விதிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னா, இந்த வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்துட்டு அதிகமா இருக்கு, அதனாலதான் இந்தியா மேல நாங்க டாரிஃப் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த முதல் 25% போடும்போது. அதுக்கு அடுத்ததா இந்த ரஷ்யா கிட்ட இருந்து இவங்க என்ன வாங்குறாங்க, அவங்கதான் இந்த போரையே ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மோடி தான் போரையே நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சரி அதை பீனலைஸ் பண்றோம், அதுக்காக பெனால்டியா இன்னொரு 25% அப்படின்னு சொன்னாரு. இப்போ இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிட்ட உடனே இந்தியா வந்துட்டு அதிகமா டாரிஃப்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனாலதான் இப்ப நாங்க போட்டிருக்கோம், நீங்க வந்துட்டு இப்ப குறைக்கிறதும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. சோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இது எப்படி டெவலப் ஆகுது அப்படின்றத கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். நன்றி.